Hello viewers. புரிதல் இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகை போன்றது. சிறிது தூரம் மிதக்கலாம், தொலை தூரம் கடக்க முடியாது. நம்மை விட்டு யாராவது போய்விட்டார்கள் என்றால் சில நேரங்களில் நாம் கலங்கி நிற்போம். மனதுக்கு மிகவும் கஷ்டமாக கூட இருக்கும். சகோதர சகோதரிகளே, நன்றாக ஒரு விடயத்தை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். உதிர்ந்து போறவங்க, வேண்டாம் என்று போறவங்க, விரும்பாம போறவங்க, பிரிஞ்சு போறவங்க, மறந்துட்டு போறவங்க, தள்ளி போறவங்க, தவிர்த்துட்டு போறவங்க, துண்டிச்சிட்டு போறவங்க, உணராமல் போறவங்க, இப்படி ஒவ்வொரு காரணம் சொல்லி போறவங்களை நம்மளால பிடிச்சி வைக்கவே முடியாது. போறவங்க எப்படி வேணுமென்றாலும் போகட்டும். இப்படியான நேரங்களில் நாம் ஒரு விடயத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். எதில் தெரியுமா? யார் விட்டு சென்றாலும் நமக்கு நாமே இருக்கிறோம் என்பதில் தான் சகோதர சகோதரிகளே. அப்படி இருந்தால்தான் மனதில் நிம்மதி ஏற்படும். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. புரிந்து கொள்ளாத போது புரிந்து கொண்டு புன்னகைத்து பயணித்திடுங்கள். அன்பு ஒரு நாள் உங்களை புரிந்து கொள்ளச் செய்யும். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றே பார்க்கப்படுகிறது. விலகிப்போக நினைப்பவர்களை விளக்கம் கேட்டு தடுக்காதே. புரிந்து கொள்ளாத மனிதர்கள் பிரிந்து போவதே மேல். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என நினைத்து கொண்டு கண்டுகொள்ளாமல் செல்வது நல்லது. வாழ்க்கையில் சிலர் எதற்கு வருகிறார்கள் என்றும் தெரியாது, சிலர் எதற்கு போகிறார்கள் என்றும் தெரியாது. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதியில்லை என நினைத்து கொள். தேவைக்கு மட்டுமே உறவாடும் உறவை விட தேவைக்கு மட்டும் இரத்தம் குடித்து விட்டு போகும் கொசுவே மேல். தேடிப்போய் பேசுவது தவறில்லை, தேடியே வராதவர்களிடம் நீங்களே சென்று பேசுவதுதான் தவறு. எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. அன்பும் அப்படித்தான். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகம் காட்டுவது முட்டாள்தனமானது. நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாமே நம்மை காயப்படுத்திக் கொள்கிறோம். உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாராமல் இருந்து பார். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிய வரும். காத்திரு, எல்லோருடைய வேஷமும் ஒரு நாள் கலையும்.
தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாத அனைத்தையும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம், யார் எப்படிப்பட்டவரென்று. சிலரின் நிராகரிப்புகளை ஏற்றுக்கொள். அவர்களிடம் மீண்டும் மீண்டும் கெஞ்சாதே, அவர்களை துரத்தாதே. உன் மதிப்பு என்னவென்பதை உணர். உன்னை வளமாக்கு, எல்லாம் நலமாகும். உங்களை வேண்டாம் என்கின்ற இடத்தை விட்டு வெளியே வந்து விடுங்கள். இல்லையேல் முதலில் அவமதிப்பார்கள், அடுத்து வெறுப்பார்கள். யார் உன்னை எந்த தூரத்தில் வைத்திருக்கிறார்களோ அந்த தூரத்தில் இருந்தே வாழக் கற்றுக்கொள். அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. இந்த உலகில் வாழக் கற்றுக்கொண்டவர்களை விட வலிகளை மறைத்து சிரிக்க கற்றுக்கொண்டவர்களே அதிகம். புரிந்து நடந்து கொள். முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி நினைவுக்கு கொண்டு வராதே. சில நினைவுகள் குப்பைக்கு சமம். மறதி என்பது மனவியாதிக்கு செலவில்லாத ஒரு சிறந்த மருந்து. சிலவற்றை மறந்து விடுங்கள். சந்தோஷமாக இருக்க ஒரே வழி, எங்கே உங்களுக்கான மரியாதை குறைகிறதோ அங்கிருந்து விலகி விடுங்கள். எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாய் புரிந்து கொண்டால் மட்டுமே அந்த உறவு நீடிக்கும். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம், ஆனால் அவைகள்தான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். வாழ்க்கையில் அனுபவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க உதடுகள் தங்கள் பேச்சை சுருக்கிக் கொள்கின்றன. வாழ்க்கையில் உனக்கான இடத்தை யாரும் பிடிப்பதில்லை, நீதான் அவற்றை தவற விடுகின்றாய். நல்ல நாட்களை சந்திக்க சில மோசமான நாட்களை கடந்துதான் ஆக வேண்டும். நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் போக வேண்டும். உனக்கு மற்றவர்களை ஏமாற்றத் தெரியவில்லை என்பதைத்தான் உனக்கு பிழைக்கத் தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கிறது. அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மையை சொல்லாதீர்கள், அவசியமானவர்களிடம் பொய்களை சொல்லாதீர்கள். இரண்டுமே உங்களை காயப்படுத்தும். உங்களை அதிகம் காயப்படுத்திய விஷயம் எதுவோ அதுதான் உங்கள் வாழ்வில் சிறந்த பாடத்தை உங்களுக்கு கற்றுத்தரும். வாழ்க்கையில் நமக்காக யாரும் இல்லை என்று நினைக்காதீர்கள். வாழ்க்கையே நமக்கானது என்று நினைத்து வாழுங்கள். சிலவற்றை மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீர்கள். அதை அப்படியே விட்டுவிடுங்கள். காலம் மாற்றிவிடும். சிலரை பற்றிய சிந்தனை உனக்கு வரக்கூடாது என்றால் அவர்களால் நீ பட்ட பாதிப்பின் தீவிரத்தை உணர்ந்து பார். எரிக்கும் நெருப்பை யாரும் மடியில் கட்டிக்கொண்டு திரிய மாட்டார்கள்.
நடப்பவை நடக்கட்டும், உன்னை விட்டு கடப்பவை கடக்கட்டும். சிலவற்றை கண்டு கொள்ளாதே, உனக்கானவற்றில் மட்டும் கவனம் செலுத்து. குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியதை நீ எண்ணி கலங்கி நிற்க நீ கோழையும் இல்லை. உன்னை பற்றி புறம் பேசும் எந்த வாய்க்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் முன் நின்று பேச முடியாததற்கு அவர்கள்தான் வெட்கப்பட வேண்டும். குறை கூறி புறம் பேசும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை பிடிக்கலைன்னா அவரிடம் பேசாமல் விலகினால் மட்டும் போதாது, அவரை பற்றி பிறரிடம் அவதூறு பேசாமலும் இருக்க வேண்டுமென்று சிலருக்கு ஏனோ தெரிவதில்லை. அடுத்தவர்களை பற்றி புறம் பேசியே முடிந்து விடுகிறது பலரது ஆயுட்காலம். வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இரு, நான்கு பேர் பேசுவது காதில் விழக்கூடாது என்பதற்காகவே. நீ உயர்ந்தால் புறம் பேசும் சமுதாயம் உன்னை தாழ்த்தி பேசவும் தயங்குவதில்லை. உன்னால் ஆதாயம் உள்ளவரை நீ என்றும் நல்லவனே. உங்களை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசுபவர்கள் உங்களை பற்றி உங்களிடம் சொல்ல தைரியம் இல்லாத கோழைகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம எவ்வளவு பெரிய ஆளாயிருந்தாலும் நம்மளை பற்றி இல்லாதது பொல்லாதது எல்லாம் நம்ம உறவுக்காரங்க பேசுகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாயிருக்கும். இந்த காலத்தில் புறம் பேசுறது என்கிறது ஒரு இயல்பான பேசனாகவே ஆகிடுச்சு. அப்படி நம்மளை பற்றி இல்லாதது பொல்லாததையும் பேசும்போது சொல்லக்கூடிய அந்த நபருக்கு இல்லாத ஒரு ஆனந்தத்தை அது கொடுக்குது. அந்த கதையை கேட்டு ஜால்ரா அடிக்கிறதுக்காகவே ஒரு கூட்டம் அவங்களோட கூட்டு சேர்ந்து இருக்கும். அந்த கதையை உண்மை போல கேட்கிற அவங்களும் நம்ம உறவுக்காரங்களாத்தான் நிச்சயம் இருப்பாங்க. அந்த நேரம் நமக்கு உண்மையில் கஷ்டமாகவே இருக்கும். அப்படியானவர்கள் முரடர்கள், கோபக்காரர்கள், அயோக்கியர்கள், கெட்ட வார்த்தை பேசுபவர்களை பற்றியெல்லாம் ஒரு நாளும் புறம் பேசவே மாட்டார்கள். ஏன்னா அவங்கள பற்றி பேசவே பயம். அதில் எங்கே இருந்து அவங்கள பற்றி புறம் பேசுறது? ஆனால் யாரை பற்றி பேசுவாங்க அப்படின்னா நம்மளை போல நல்லவர்களை, மனச்சாட்சிக்கு புறம்பா நடக்காதவர்களை, இயல்புள்ளவர்களை, நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரர்களை, என்ன நடந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்காத வாய் பேச தெரியாம இருக்கிறவங்களை பற்றித்தான் புறம் பேசுவார்கள். அப்போதுதான் அவர்கள் தப்பித்து கொள்ளலாம் என்று ஒரு நினைப்பு அவர்களுக்கு.
ஒன்றை மட்டும் தெரிஞ்சிக்கோங்க, நீங்கள் இல்லாத இடத்துல உங்களை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் பேசிவிட்டு நீங்கள் இருக்கும் இடத்தில் பொய்யாக புகழ்ந்து பேசும் உறவுகள் இருப்பதற்கு பதிலாக செத்து விடலாம். ஆனால் ஒன்றுங்க, நம்மளை பற்றி தப்பாத்தான் பேசுகிறாங்கன்னு தெரிந்ததற்கு பிறகும் நம்ம அவங்களுக்கு மரியாதை கொடுக்கிறோம் பாருங்க, அதை விட பெரிய தண்டனை அவர்களுக்கு கிடையவே கிடையாது. கழுவப்பட்ட பொருட்கள் வெள்ளையாகி விடுகின்றன, அவற்றை கழுவிய தண்ணீர்தான் கருத்து போகிறது. உங்களை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் பேசுபவர்களின் நிலையும் அப்படித்தான். எனவே உன்னை பற்றி உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துக்களுக்கெல்லாம் கவலை கொள்ளாதே.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.